பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
புலங்கள் கொடிய மனம்.
புலங்குள் கொடிய மனம்.
புலங்கள் கொடிய மனம்.
உங்கள் கொடிய மனம்.
போன போக்கில் போகாது.
போன போக்கில் போகாது.
போன போக்கில் போகாது.
போன போக்கில் போகாது.
என்னை மீட்டு என்னை மீட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே
என்னை மீட்டு என்னை மீட்டு நலங்குள் கருணை சன்மார்க்க நாட்டில் சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே
விடுத்த நற்கொடியே
விடுத்த நற்கொடியே வளங்கொள் ஞான சித்தியெல்லாம் பயங்க விளங்க
வளங்கள் ஞான சித்தியெல்லாம் மயங்க விளங்க மணிமன்றில் புலங்கள் கொடியே மெய்ஞான கொடியே மெய்ஞான கொடியே
கொடியே கொடியே
அடியே அருள்கவே.
அடியேற்கு அருளவே.
இதுவரைக்கும் ஆன்மால இறைவன் இருந்து ஆட்டி வச்சு பார்த்துருப்பீங்க. ஒரு ஆன்மா ஆண்டவனாக ஆட்டி விற்கிறதை இப்பதான் பார்க்குறோம். தன்னுரைக்கு நேர் என்றான் வள்ளல் பெருமான சொல்றாரு. நான் சும்மா நினச்சிக்கு சொல்றாரா? இறைவன் சொன்னாராம் கூப்பிட்டு, ராமலிங்கம் இங்கே வா இங்கே வா, உனக்கு ஒன்று சொல்றேன் அப்படி. என்னப்பா அப்படின்னு கேட்குறாரு. அவர் சொல்றாரு, உன்னுரையும் என்னுரைக்கு நேர். நான் சொல்லணும் தனியா இல்லை, சொல்ற வார்த்தையெல்லாம் நமது நீள் வார்த்தைன்ட்டார். இறைவனோட எக்ஸ்டென்ஷன் எப்படின்னா, ஒரு செக் புக்கில் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்கன்னா, செக் புக்கில் கையெழுத்து போட்டு நீ எவ்வளோ வேணாலும் ஃபில் பண்ணிக்க அப்படின்ட்டார். அப்படிப்பட்டவர் எழுதின இந்த வார்த்தை எப்படி இருக்கணும், இதை எப்படி நம்ம படிக்கணும், எப்படி சாமி படிக்கணும், அப்படியே ஒவ்வொரு எழுத்தா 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 படிக்கணும்ல. ஓகேங்களா? தயவு செய்து உணர்வுக்கு வாங்க ப்ளீஸ். அதான் நான் கேட்குறேன். உணர்வுக்கு வரமாட்டோம். நம்மளோட உணர்வு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன ஆயிருக்கு அப்படின்னா மழுங்கடிக்கப்பட்டிருக்கு. நல்லா நினச்சிக்கோங்க. நான் ரொம்ப ஒரு டெக்னிக்கலான விஷயத்த சொல்கிறேன், தயவு செய்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க.
அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் நரேஷ். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே நிறைய சந்தேகங்கள் இருக்கும். எப்படி நம்ம மனிதனா வந்து பிறந்தோம், ஏன் மனுஷனா வந்து பிறந்தோம், இந்த எந்த காரணத்துக்காக இந்த பூமியில நம்ம இருக்கிறோம், இதுக்கெல்லாம் விட யார் சொல்லுவா, இங்க வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். இந்த எல்லா சந்தேகங்களும் நம்ம தீர்ப்பதற்காக ஒரு ஒரு புத்தகம், ஒரு சின்ன புத்தகம் நீங்க படிச்சீங்கன்னா போதும், உங்களோட அத்தனை சந்தேகங்களுமே தீர்க்கப்பட்டுரும்.